அனைவருக்கும் வணக்கம். பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்புகள் தான். முதல் அறிவிப்பு, மத்திய அரசு மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் பொது விநியோக திட்டத்தில் PDS முக்கிய சீர்திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது. இந்த திட்டமானது நாளை, அதாவது அக்டோபர் 15ஆம் தேதி முதல் இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு வரவுள்ளது. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த மாற்றமானது அமைக்கப்பட்டுள்ளது. இனியிலிருந்து அரிசி, கோதுமை மற்றும் பருப்பு வகைகள் கூடுதலாக விநியோகிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் மட்டுமே அடுத்த ஆண்டு வழங்கப்படும் என்றும் 11ஆம் வகுப்பிற்கான மதிப்பெண் பட்டியல் வழங்கப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று அக்டோபர் 14 முதல் 4 நாட்கள் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் IAS அதிகாரி பீலா வெங்கடேசன், ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்த சிபு சோரன் உள்ளிட்டோருக்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்படும்.
மேலும் மறைந்த MLA Amul கந்தசாமிக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும். கரூர் கூட்ட நெரிசலில் இறந்தோருக்கு அஞ்சலி செலுத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அக்டோபர் 15ஆம் தேதி கூடுதல் மானிய கோரிக்கை முன்வைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெறும். அக்டோபர் 17ஆம் தேதி விவாதத்திற்கு பதிலுரை அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்காவது அறிவிப்பு, தீபாவளி பண்டிகையை ஒட்டி 20,378 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பு 5, உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் 3 முறை சிறப்பு TET தேர்வு நடத்த அரசாணை வெளியிட்டுள்ளது. 2026இல் நடைபெறும் சிறப்பு TET தேர்வு முடிவுகளின் ஆய்வுக்கு பின் 2027ஆம் ஆண்டில் தேவைக்கேற்ப TET தேர்வு நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆறாவது அறிவிப்பு வானிலை பற்றியது. இந்த அறிவிப்பை காண்பதற்கு முன்னால் நம்ம பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ ஆறாவது அறிவிப்பை பற்றி தெளிவாக காணலாம்.
ஆறாவது அறிவிப்பு, வானிலை அறிக்கை. சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெற்கு கடற்கரையோட ஆந்திர மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும், தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு கேரள கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும், இதன் காரணமாக இன்று அக்டோபர் 14 முதல் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழாவது அறிவிப்பு, ஆம்னி பேருந்துகள் கூடுதல் பயணம் வசூலித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அது மட்டுமின்றி கூடுதல் கட்டணங்கள் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் விளக்கமாக தெரிவித்தார். எட்டாவது அறிவிப்பு, வேளாண் விளைபொருட்களுக்கான மதிப்பு கூட்டும் மையங்கள் அமைத்திட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அழைப்பு விடுத்துள்ளார். 10 கோடி ரூபாய் வரையிலான புதிய மதிப்பு கூட்டுதல் திட்டங்களுக்கு முதலீட்டு மானியமாக 25%, பெண்கள் தொழில் தொடங்கப்படும் வளர்ச்சியில் பின்தங்கியுள்ள வட்டாரங்களில் தொழில்களுக்கு சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் அட்டவணைப்படி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு கூடுதலாக 10% மொத்தம் 36% என்ற வகையில் அதிகபட்சமாக 1,50,00,000 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும். இது தவிர அனைத்து பிரிவினருக்கும் 5% வட்டி மானியம் 5 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஒன்பதாவது அறிவிப்பு, உயர்கல்வி வழிகாட்டி பயிற்சியில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டி மாணவர்களின் தகவலை அக்டோபர் 20ஆம் தேதிக்குள் பதிவு செய்ய வேண்டுமென பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. எனவே வகுப்பாசிரியர்கள் தங்கள் மாணவர்களின் விவரங்களை எமிக்ஸ் தளத்தில் முழுமையாக பதிவு செய்வதை தலைமை ஆசிரியர்கள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாவது அறிவிப்பு, கூட்டுறவுத்துறையின் கீழ் இயங்கும் ரேஷன் கடைகளுக்கு 25-26 நிதியாண்டிற்கான மானிய முன்பணமாக ரூபாய் 300 கோடி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் 33,000 ரேஷன் கடைகளை கூட்டுறவு சங்கங்கள் நடத்தி வருகின்றன. ரேஷன் கடை வாடகை, மின்கட்டணம், ஊழியர்களுக்கு சம்பளம் உள்ளிட்ட செலவுகளுக்கு அரசு மானியம் வழங்குகிறது. அறிவிப்பு 11, மிகவும் முக்கியமான அறிவிப்பு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் காலியாக உள்ள மின்குறை தீர்ப்பாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் அக்டோபர் 27 வரை நீடிக்கப்பட்டுள்ளது என்றும், இதற்கான விவரங்களை அரிய மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
12வது அறிவிப்பு நடப்பாண்டுக்கான இரண்டாம் கட்ட UGC NET தேர்வு டிசம்பர் மாதம் நடத்தப்பட உள்ளது. தேர்வு தேதி விவரங்கள் பின்னர் வெளியிடப்பட உள்ளன. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இதை அடுத்து விருப்பமுள்ள பட்டதாரிகள் நவம்பர் 7ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், விண்ணப்பங்கள் நவம்பர் 10 முதல் 12ஆம் தேதி வரை திருத்தங்கள் செய்யலாம். பாடத்திட்டம், தேர்வுக்கான விண்ணப்ப கட்டணம் உள்பட கூடுதல் தகவல்களை இணையதளங்களில் தெரிந்து கொள்ளலாம். 13வது அறிவிப்பு குரூப் 5A பணிகளில் காலியாக உள்ள 32 பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை TNPSC வெளியிட்டுள்ளது. தலைமைச் செயலகம் நிதித்துறைகள் நீங்கலாக உதவி பிரிவு அலுவலர் 22 இடங்கள், நிதித்துறையில் உதவி பிரிவு அலுவலர் 3 இடம், தலைமைச் செயலகம் சட்டம் மற்றும் நிதித்துறைகள் நீங்கலாக உதவியாளர் 3 இடங்கள், நிதித்துறை உதவியாளர் 2 இடங்கள் என 32 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கான எழுத்துத் தேர்வு டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெறும் என்றும், நவம்பர் 9ஆம் தேதி வரை தேர்வாணையத்தின் இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 14வது அறிவிப்பு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பித்த மனுக்களை ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இன்னும் 2 மாதங்களில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு மகளிர் தொகை திட்டத்தின் கீழ் உதவித்தொகை வழங்க முதல்வர் நடவடிக்கை எடுப்பார் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்த அனைவரும் பார்த்தீங்கன்னா எல்லா முக்கியமான தகவல்களையுமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதனால தான் எப்போவுமே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு, அதாவது பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பயனுள்ள வீடியோக்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தமிழக அரசின் இந்த அறிவிப்புகள் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.